மனசு முட்கொந்து நான் கனகத்தி கனகத்தை

ವಿಮಲ್ ಅಪ್ಪ ಹೆಂಗ್ ನೋಡ ಚೆಂದಿ ಬೈ ಅದು ವಿಮಲ್ ಅಲ್ಲ ಮಾತ್ ಮಾತಲ್ಲಿ ಹೇಳಿ ಕೇಸರಿ ಹಳ್ಳಿ ಹೇಳಿ ಕೇಸರಿ ತಿಂದು ಬಿಡಿ ಅದು ಮಾತ್ ಮಾತಲ್ಲಿ ಹೇಳಿ ಅಲ್ಲ ಹೇಳಿ ಹೇಳು ಕರ್ಮ ಹೇಳಿ ನೋಡ ಅವನು ಮಾಮಾ ಏನೋ ಹೇಳಕತ್ತಾರ ನೋಡ ಮಾಮ ನಂದು ಅದ ಬ್ರ್ಯಾಂಡ್ ಇದೆ ಬಿಡೆ ಕನ್ನಕನದಲ್ಲಿ

அவரு <laughs> குடி <laughs>

இதே திஸ் பாக்யோன வேண்டியது அதுகல கொண்டு சேஞ்ச நான் டவுட் பண்ணேன் நான் என்ன நீ அதன குடு நீ அதன குடு பாபானி மூர் பா நீ பா ரா நீ அப்பன் பா இங்க பைய யா ரா பைய அம்மா உமாந்திரமா அந்த அதக்க ரமா ரசக்கன பாப்பா அத்தி நினைபாகட்ட அந்த உமாசன நிச்ச கொண்ட அந்த உமாசன பிடி

நம்ம குரு குத்தூர் அல்லாம ஏன் நான் உடுகோ இக்கியத்தம்மா நன்கன்சு நானே இக்கிங்க இருக்கும். <laughs> <laughs> <laughs>

தடனிக்கு தகுத்தி அங்கே தகுதி கோத்தின இல்லை நங்கில்ல சவுண்டிக சமாஜ்வாதி ಇಸಿ ಬರಂಗಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಈತ ಹಚ್ಬಿಟ್ಟಾಳ ನಾಳೊಂದಿನ ಮ್ಯಾಲ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ಬಿಡು ಬರ್ಲಿ ಅದು ಜೋರಾದ ಚಪ್ಪಾಳೆ ಅದ್ಭುತವಾದಂತ ಪಾಶ್ಯ ಕಲಾವಿದರಿಗೆ ಎಂದು ಗಳಿಸಿದ ದೇಹ ಕಲಾಮಾರಿ ಗಳಿಸಿದ ರೊಕ್ಕ ಕಾಲೇಜಿಗಾದಂತ ಲವ್ ಯಾವತ್ತೂ ಶಾಶ್ವತ ಇರಂಗಿಲ್ರಿ